அங்கிவன் மலையில் தேவர் தம்மை கண்டு, அங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்றான். அங்கு இவன் மலையில் தேவர் தம்மை கண்டு அணைத்து கொண்டு வங்கினை பற்றி போதா வல் உடும்பு என்ன நீங்கான். வங்கினை பற்றி போதா வல் உடும்பு என்ன நீங்கான். இங்கும் அத்தேவர் தின்ன இறைச்சி கொண்டு ஏகப் போந்தான். இங்கு அத்தேவர் தின்ன இறைச்சி கொண்டு ஏகப் போந்தான். நம் குலம் தலைமை விட்டான், நம் குலம் தலைமை விட்டான், நலப்பட்டான் தேவர்க்கு என்றான். இதெல்லாம் நம்மால் அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு உணர்வு. கண்ட காட்சியை அவன் அப்படியே சொல்ல, நாம தான் நேரில் சேக்கிழாரே காட்டிட்டாரு. போனாரு, கட்டி பிடிச்சாரு, உச்சி மோந்தாரு, அழுதாரு. ஐயோ உனக்கு இறைச்சி கொடுக்கறவங்க ஒருத்தருமே இல்லையா அப்படின்லாம் அழுதாரு. நாம் பார்த்துட்டோம். இந்த காட்சியை பார்த்தவன் நாணன். இப்போ யார்கிட்ட சொல்லுகிறான்? காடன்ட்ட சொல்லுகிறான். டேய், நீ என்ன நினச்சிட்டு இருக்கிற? தலைவர்கிட்ட நீ பேசிட்டு இருக்கிறியா? ஒன்றும் வேலைக்காக. ஏன் அவர் சொல்கிற பாருங்க. அங்கு இவர் என்ன பண்ணார் தெரியுமா? வேடுவர்களுக்குரிய சொல்லுங்க, அதனால் அவங்க அப்படி தான் பேசிக்குவாங்க. அங்கு இவன்னார். இவன்னு சொல்லலாமாயா தலைவரை அப்படின்னா, தலைவனை அப்படி சொல்லலாம், இடமும் கொடுத்துருக்குது. சிவபெருமான் தான் எல்லாருக்கும் தலைவன் சொல்றதில்ல. அவன் சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் சொல்றோமா இல்லையா? அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, சிவபெருமான அவன் அவர் அருளாலே அவர் தாழ் வணங்கினா சொன்னோம், அவன் தானே சொல்றோம். அதனால சொல்லலாம் யா, இடம் இருக்குதுன்ட்டாங்க. அதனால சொன்னாரு இங்கிவன். அவங்க சொல்ற, அவர் நீ மேலே கூட்டிட்டு போனேன்னு அவன் அப்படித்தானே சொல்லியிருப்பான். மேலே போனோமா, அட ஏன் கேட்குற, அட கடவுளே நடந்தது என்ன தெரியுமா உனக்கு அப்படின்னு. என்ன இவர் என்ன பண்ணார் தெரியுமா? அங்கு இவன் மலை மேலே இவர் மலையில் தேவர் தம்மை கண்டு அணைத்து கொண்டு வேகமாக போய் கட்டி பிடிச்சிக்கிட்டாருன்னா பாடுறாரா. ஐயோ அப்படியா? அவன் எப்படி கேட்டிருப்பான், அப்படியா, ஐயோ நானும் தான் ஒரு தடவை இவங்க அப்பா கூட வந்தேன், அவங்க அப்பாவும் தான் வந்தார், நானும் தான், நாங்கள்லாம் அப்படிலாம் ஒன்றுமே பண்ணலை. இவன் போய் பார்த்தாரா இல்லையோ என்ன ஆச்சோ தெரியல, போய் அந்த அந்த குடுமித்தேவர் இருக்கிறார்ல, போய் கட்டி பிடிச்சிக்கிட்டாரியா. அப்புறம் என்ன நடந்துச்சு அதை ஏன் கேட்குற? பிடிச்ச புடிய விடவே இல்லைடா. எப்படி பிடிச்சிக்கிட்டாரு? இந்த மலை மேலே ஏறும்போது நம்மள உடும்பு பயன்படுத்துவோம் இல்லையா? ஏன் வேடர்கள் மலை மீது ஏறுவதற்கு பயன்படுத்துவது உடும்பு பயன்படுத்துவாங்க. உடும்பினுடைய பகுதியில் கைத்தை கட்டிடுவாங்க. அந்த கைத்தை கட்டி அந்த உடும்பு அப்படி தூக்கி வீசுனீங்கன்னா மலையில் ஏதாவது ஒரு பாறை போய் ஒட்டிக்கணும். அப்படி ஒட்டுச்சுன்னா நீங்கள் எவ்வளவு இழுத்தாலும் அதை கீழே இழுக்க முடியாது. வங்கினை பற்றி நின்ற வல் உடும்பு என்ன, அது பிடிச்சது எப்படி பாருங்க, இரும்பு காந்தம் போல பிடிச்சுன்னு சொல்லலாம். அது கூட ஒரு இழுத்தீங்கன்னா ஒரு மீட்சி எல்லையில் மீண்டு வந்துடும். ஆனால் இங்கே சொன்னார், உடும்பு பாறையில் எதுவும் கொஞ்சம் அதுவும் குழியான பாறையாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கால் வைக்கிற இடத்துல அதனுடைய கால் பகுதியில் கொஞ்சோண்டு குழி ஏதாவது இருந்ததுன்னா இது போய் அப்படி வச்சு பிடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த உவமை இங்கே அவன் கையாளுகிறான். வங்கினை, வங்குனா பொந்து, சிறிய ஒரு பள்ளமான பகுதி. வங்கினை பற்றி போதா வல் உடும்பு என்ன, நல்ல வலிமையான உடும்பு. அதுபோல அந்த குடுமித்தேவரை பிடிச்சிக்கிட்டாருன்னா பாரேன் எப்படி இருந்திருக்கும். நம்ம சொல்லணும்னா திருக்குறள் முதலான நூல் சொல்லுங்க. வள்ளுவ பெருந்தகை பின்பகுதியில் கொடுத்திருப்பார். தலைவனும் தலைவியும் இருவரும் அணைத்து கொண்டார்கள், காற்று புகாதவார் அப்படிம்பார். அது மாதிரி வல் உடும்பு போல் அந்த சிவலிங்கத்தை பிடிச்சாரு பாரு. பா, நாமெல்லாம் அந்த மாதிரி செத்த அவர் பிடிச்ச பிடிக்க நம்ம என்ன இருப்போம், ஐயோ மூச்சு முட்டை செத்தே போயிருப்போம்யா, அப்படி பிடிச்சிக்கிட்டாருன்னா பாரேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். அப்போ அந்த உவமையை அவன் எவ்வளோ சொல்கிறான் பாரு. எனவே வல் உடும்பு என்ன நீங்க அப்படியே பிடிச்சிக்கிட்டே இருந்தாரா. அப்புறம் அவர் பாட்டுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாரு. என்ன பேசினார் தெரியுமா? அவர் இப்போ இங்கே வந்தது நம்மோட ஊருக்கு போகிறதுக்கு வரல. அப்புறம் அடைய நீ வேற, அவர் இங்கே இறைச்சியெல்லாம் எடுத்துக்கிட்டு குடுமித்தேவர் கொடுக்க போறாரியா. ஐயோ அப்படியா? அப்புறம் அவ்வளோதான் போச்சு, முடிஞ்சு போச்சு. இனிமேல் அவர் நம்ம பக்கம்லாம் நம்ம கூட்டத்தெல்லாம் சேர மாட்டார். ஏன் நீ வேட்டுவ கூட்டம் அவருக்கு ஆகாது, நீ திருக்கூட்டத்தில் சேர்ந்துட்டார் அவர் அப்படிங்கிற உணர்வுல அவன் சொல்றான் பாருங்க. இங்கும் அத்தேவர் தின்ன இறைச்சி கொண்டு ஏக போந்தான். இங்க வந்ததே அந்த குடுமித்தேவருக்கு இறைச்சி எடுத்துட்டு போலான்னு வந்திருக்கிறார்.
நம்மோட உட்கார்ந்து முன்ன நம்ம ரெண்டு பேரும் பேசணுமே, சற்று நீர் அருந்தி யாமும் தின்று வேட்டைக்காடு குறுகுவோம் மெல்ல அப்படி. அதுக்கெல்லாம் வரல அவரு. இப்ப வந்திருக்கிறதே குடுமித்தேவருக்கு இறைச்சி கொண்டு போகத்தான் வந்திருக்கிறாரே ஒழிய அவர் நம்மோடு இருப்பதற்கு வரல. அதுக்கப்புறம் அந்த சொன்ன அந்த கடைசி வரி தாங்க ரொம்ப அற்புதமான வரி. நம் குல தலைமை விட்டான் நலப்பட்டான் தேவர்க்கு என்றான். இதுதான் அப்படியே திருநாவுக்கரசு தேவாரத்தில் முன்னை அவந்தன் நாமம் கேட்டாள், மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டாள், பின்னை அவந்தன் ஆரூர் கேட்டாள், பெயர்த்தும் அவனுக்கே பிச்சியானான், அன்னையும் அத்தனையும் அன்றே நீத்தாள், அகன்றாள் அகலிடத்தார் ஆச்சாரத்தை, தன்னை மறந்தாள், தன் நாமம் கெட்டாள், தலைப்பட்டால் நங்கை தலைவன் தாலே. இந்த தேவாரம் என்ன சொல்லுது? இந்த தேவாரத்தை இலக்கணம் என்று வைத்து கொண்டால் அதற்கு இலக்கியம் திண்ணனார். என்னெல்லாம் கேட்டாரு கொஞ்சம் அப்படியே திருப்பி பாருங்களேன். தண்ணி தாகமா இருக்குதுன்னு சொன்னார். எங்கிருக்கிறது நல்ல தண்ணீர்னு கேட்டார். அந்த தேக்கு மரச் சோலை கடந்து சென்றால் ஒரு குன்று இருக்கிறது. இந்த இடத்துக்கும் அதுக்கு இடையே பொன் முகலி என்கிற ஒரு ஆறு இருக்கிறது. நல்ல தண்ணீர் பருகலாம். சரி வா போகலாம், பன்றி தூக்கு அப்படின்னாரு. ரெண்டு பேரும் தூக்கிட்டாங்க, வந்தாங்க. இது நம்ம படிச்சிட்டோம், நினைவுபடுத்துகிறேன். அப்போ முதல்ல அவருக்கு தாகத்தோடு தான் புறப்பட்டு வரார். அந்த தேக்கு மர சோலையை கடக்க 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 இந்த மலை உச்சியிலிருந்து பார்த்தா எதிரே ஒரு மலை உச்சி தெரியுது. அதுதான் காலத்தி மலை என்கிற மலை. நானா இம்மலை காணும் தோறும் என் பாரம் போவது போல் உள்ளதே அப்படின்னு சொன்னார். என்னமோ தெரியல, இவரை பார்க்க பார்க்க என் மனசு லேசாகுது. அப்படி சில இதெல்லாம் அனுபவம்ங்க. இது நீங்கள் வெறும் வார்த்தையே இல்லை, அது அனுபவம். எனவே இவரை நான் பார்க்குறேன், பார்க்க பார்க்க நெருங்க நெருங்க என் மனசு லேசாகுது, மனம் பாரம் போவது போல் உள்ளது அப்படின்னு சொன்னார். உடனே அவன் சொன்னான், அங்கே அது பேர் காலத்தி மலைன்னு பேர். இப்போ சொல்கிறான் பாருங்க, ஒன்று ஒன்றா சொல்கிறான். அந்த மலைக்கு பேர் காலத்தி மலை. அங்கே இருப்ப ஒரு குடுமித்தேவர், போனால் நல்ல காட்சி காணலாம்.
கும்பிடலாம், நல்ல காட்சி காணலாம். இதாங்க அவன் சொன்ன செய்தி. இப்போ நீங்கள் அப்படியே தேவாரத்தில் பொருத்தி பாருங்க. முதல்ல அந்த தேவாரம் என்ன சொல்லுது? அப்பர் சாமி சொல்ல தேவாரம் என்ன சொல்லுது? ஒரு உயிர் இறைவனுக்கு ஆட்படுதல் என்பது எடுத்த மாத்திரத்தில் ஆட்படுதல் இல்லை. முதல்ல காதுல வாங்கணும். எது? அவனுடைய புகழ், அவனுடைய பெயர், அவனுடைய நாமம். நீங்கள் புகழ் என்று வைத்தாலும் சரி, நாமம் என்று வைத்தாலும் சரி, பெயர். பெயர்னு சொன்னீங்கன்னா 1000 பேர் அவருக்கு. அண்ணாமலையார், ஆனைக்கா அண்ணல், ஆரூர் பெருமான், அவிநாசியப்பர், முருகநாத பெருமான், பன்னார் மொழியம்மை, மாதொரு பாகன், ஆனிலையப்பர், இப்படி 1000 பேர் அவருக்கு. அப்ப இதெல்லாம் பெயர். நாமம்னு சொன்னா நமச்சிவாய் நமச்சிவாய் நமச்சிவாய், அது நாமம், மந்திரமாக இருக்கும். என்னையா சும்மா எப்போ பார்த்தா நமச்சிவாய் நமச்சிவாயங்கிற அப்படின்னு. அப்போ அந்த முதல்ல காதுல வாங்குவது நமச்சிவாய என்கிற மந்திரம்தான். அப்போ இதை அப்பர் சாமி எப்படி காட்டுகிறார்? ஒரு பெண்ணினுடைய மனநிலையை வைத்து கொண்டு ஒரு உயிரின் மனநிலையை காட்டுறார். நீங்கள் அப்படி தான் பார்க்கணும் அந்த பாட்டை. அப்படி பார்த்தீங்கன்னா தான் இந்த பாட்டில் நம்ம கண்ணப்பர் வச்சு பார்க்க முடியும். அப்போ அப்பர் தேவாரம் என்ன சொல்லுகிறது? ஒரு பெண் முதல்ல அன்றைய கால பழக்கத்துக்கு ஏற்ப வச்சு காட்டினார். ஏன்? அவர் வீட்டில் பார்த்தது, திருநாவுக்கரசு பெருமான் தன் வீட்டில் பார்த்த அனுபவம் இருக்கு. ஏன்? அவங்க அக்காவுக்கு 12 வயது, திலகவதியார் என்று பேர். பெற்றோர்கள் இருவரும் சேர்ந்து அவருக்கு ஒரு மணமகனை தேர்வு செய்தார். அவர் பேர் கலிப்பகையார்னு பேர். அந்த மணமகன் வீட்டுக்கு வந்து திலகவதியாரெல்லாம் பார்க்கல. அந்த மணமகன் சார்பாக சில பேர் வந்தாங்க. யாரு? அறிவில் சிறந்த பண்பு நலம் உடைய பெரியவங்க வந்தாங்க. வந்து இவருடைய அப்பாட்ட பேசினாங்க. யார்கிட்ட? நம்முடைய புகழனாரிடத்திலும் அவங்க அவர்கிட்ட பேசுகிறாங்க. மாதினியாரிடத்துல வந்து இந்த மாதிரி எங்கள் ஊரில் ஒரு நல்ல சிவபக்தர் இருக்கிறாரு, அவர் பேர் கலிப்பகையார்னு பேர். அவரும் நம்ம வேளாண் குலத்தை சார்ந்தவர் தான், மன்னனிடத்தில் நல்ல மதிப்புடையவர், அன்பு பெற்றிருப்பவர், இப்போ மன்னனுக்கு சேனாபதியாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். எனவே உங்களுடைய திருமகள் பற்றி அறிந்தோம், எனவே எங்கள் கலிப்பகையாருக்காக மனம் பேசுவதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். நாங்கள் உட்கார்ந்து ரெண்டு பேரும் பேசினாங்க. யார் வந்த பெரியவங்களும் புகழனாரும் பேசினாங்க. சேக்கிழார் பதிவு செய்திருக்காங்க, குலம் பேசி முதல்ல குணம் பேசினாங்க. குலம் பேசி குணம் பேசி அப்புறம் எல்லாமே. அவரும் சிவனடியாரா? ஆமாங்க சிவனடியார். அவர் நிறைய பேருக்கெல்லாம் கொடையெல்லாம் கொடுப்பாரா? ஆமாங்க கொடை கொடுக்கக்கூடியவர். ஏன் இவங்க கொடுத்து கொடுத்தே புகழ் பெற்றவங்க. அதனால் எல்லாத்தையும் பார்த்தாங்க. சரி, என்னுடைய பெண்ணை அவருக்கு திருமணம் செய்து தருகிறேன்னு பெற்றோர் இசைவு கொடுத்துட்டாங்க. அதனால் அந்த காட்சியை மறந்துடாதீங்க. அவர் யார் என்பதை திலகவதியார் நேரில் பார்க்கல. வந்த பெரியவங்க சொன்னாங்க. அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க? அவர் சேனாபதியாக இருப்பதனால் ஒரு 6 அடி உயரம் இருப்பாருங்க. ஒரு நிறம் எப்படி இருப்பார்? ஒரு சிவப்பு நிறம்னு வச்சுக்கலாமா? நம்ம ஒரு மா நிறம் இருப்பார்னு வச்சுக்குவோமே. ஏதோ நமக்கு வச்சிருக்க நமக்கு ஏதோ ஒரு நிறம், ஒரு மா நிறம் இருப்பார். சரி, அடுத்து எப்படி இருப்பார்? அவர் பேர் கலிப்பகையார். அப்போ அவர் ஊர், அவர் பேர், அவர் நிறம் என்ன, இதெல்லாம் கேட்டாச்சு. யார்? அப்பா அம்மா தான் பேசுனாங்க. அப்பா அம்மா பேசி முடிவு செய்தாச்சு. இப்போ அப்பா வந்து கூப்பிட்டு, திலகவதி இங்கே வாங்க, உட்காருங்க, உங்களுக்கு திருமணம் பேசியிருக்கோம், இந்த ஊர் மாப்பிள்ளை அப்படிலாம் நினைக்கிறீங்க? சொல்ல மாட்டாங்க. ஏன்? அந்த காலம். அதனால் என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த தோழி இருக்காங்க பார்த்தீங்களா, தோழிகிட்ட தான் சொல்லுவாங்க, இங்கே வாங்க, அந்த பக்கத்தில் அந்த பக்கத்து வீட்டுக்கும் ஏற்று விட்டு அந்த பொண்ணு சொல்லுங்கப்பா, இல்லை திலகவதிக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்குது, மாப்பிள்ளை பேர் இது, இதெல்லாம் அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லிடுவாங்க. இந்த பொண்ணு ஓடி போய், திலகவதி உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, உனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டாங்களாம். அப்படியா? அப்புறம் அவர் பேர் என்ன? அதெல்லாம் சும்மா சொல்லிவிட்டேன் நான், நீ எனக்கு ஏதாவது கொடுத்தீங்கன்னா தான் சொல்லுவேன் அப்படின்னு அவங்கெல்லாம். அது ஏன்னா தோழி இல்லவா, அவங்களுக்குள்ள ஒரு உரையாடல் கொண்டும் கொடுத்தும் எல்லாம் நடந்த பிறகு பேரை சொன்னாங்க. என்ன பேர்? கலிப்பகையார். கலிப்பகையார். அவர் எப்படி இருப்பாருடி? மாநிறமாக இருப்பாராம். ஏன் செவப்பாத்தான் வச்சுக்கங்களேன், அப்படியே அப்படி பொன்னிறமாக இருப்பார், செவப்பாக இருப்பார். சரி, கலிப்பகையார் சிவப்பாக இருப்பார். எவ்வளோ உயரம் இருப்பார்? ஒரு 6 அடி உயர். ஏன் படை தளபதி இல்லையா, ஒரு 6 அடி இருப்பார். அப்படி இதெல்லாம் தான் அவங்களுக்கு காதில் விழுந்திருக்குது. இப்போ எப்போ பார்த்தாலும் நினச்சிட்டு இருப்பாங்க, கலிப்பகையார் ஒரு சிவப்பாக இருப்பார், 6 அடி உயரமாக இருப்பார். இதெல்லாம் மனசுக்குள்ளே பட்டுச்சு. இதுதான் இருக்குது திலகவதியார் உள்ளத்தில். இப்போ யாரோ ஒருவர் அந்த பக்கம் வீட்டுக்கு வந்தவர் வந்தார். எங்கே? நம்முடைய திலகவதியார் வீட்டுக்கு வந்தார். வந்தவர் சொன்னார், புகழனாரே, நான் நேற்று அந்த பக்கமாக போயிருந்தேன், இந்த கலிப்பகையாரும் ஒருத்தர் இருப்பார்ல, அவரை பார்த்துட்டு வந்தேன். அவர் வேற கலிப்பகையாராக இருக்கும், ஆனால் பேரை கேட்டோன்னே அந்த பொண்ணுக்கு என்ன தோணும், திலகவதியாருக்கு அவராக இருப்பாரோ? ஏன் அதுதாங்க இயல்பு. அதுக்கு பேர் தான் காதல், அதுக்கு பேர் தான் அன்புன்னு பேர். அந்த பேரை கேட்டால் வேற யாரும் ஞாபகத்துக்கு வராது, அவரு தான் அப்படின்னு ஞாபகத்துக்கு வரும். இந்த செவப்பா ஒரு பையன் இருப்பான்லப்பா, சிவப்பா ஒரு பையனா, ஐயோ அது அவராக இருப்பாரோ அப்படின்னு தவிப்பு. இதெல்லாம் யாரு பார்க்கறா? இவங்க தவிக்கிற தவிப்பை கூட இருந்து பார்த்தவர் மருள் நீக்கியார், கண்ணில் பார்த்தார். இப்போ அந்த திருமணம் நடக்கிறதுக்கு முன்னே அவர் இறந்துட்டார், அந்த திருமணம் நடக்கலை. இப்போ இந்த காட்சி எப்படி இருக்குது? பேர் கேட்டாங்க, ஊரு கேட்டாங்க, தன்னை மறந்து போய் கேட்கிறாங்க. இதெல்லாம் நிற்கிது, இதெல்லாம் பார்த்துட்டார். இதை அப்படியே ஒரு பெண் மீது ஏற்றி வைத்தா எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால், பெற்றோர்கள் பார்த்து பேர் ஊர் இதெல்லாம் சொல்லியாச்சு, திருமணம் செய்தாங்க. திருமண பந்தலில் வர வரைக்கும் அப்பா அம்மா எல்லாம் மிகப்பெரிய பந்தம். அந்த திருமணம் என்ற வாழ்க்கைக்குள்ளே நுழைந்த உடனே அந்த இடத்துல நீங்கள் என்னதான் ஆழமாக நின்னாலும் ஒரு இடைவெளி நிற்கும் கொஞ்சம். ஏன் அந்த அன்பு வயப்பட்ட உடனே இந்த பொண்ணு சொல்லும், அப்பா வீட்டுக்கு நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன். ஏன் இது உங்கள் வீடு இல்லையா? என்ன இருந்தாலும் எங்கள் வீட்டுக்காரர் வீடு தானே என் வீடு. இது நீங்கள் இன்றைக்கும் கொங்கு நாட்டு சொல் வழக்கில் பார்க்கலாம். நீங்கள் இன்றைக்கும் மக்கள், ஏன்னா இது அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய எங்கள் வீட்டுக்காரரு எங்கள் வீட்டில் சொன்னாங்க, அப்போ இது இன்னும் வீடு இல்லையா அப்படின்னு கேட்டால், என்னதான் இருந்தாலும் அது எங்கள் வீடு அதுதானே அப்படின்னு சொல்லுகிற வழக்கம் இருக்குது. அதனால் பேர் ஊர் இதெல்லாம் கேட்டு அவர் மீதே அன்பு வளர்ந்தது. திருமணம் என்ற இடத்துக்கு வந்தோடனே அப்பா அம்மா விட்டாச்சு, அவர்கிட்ட போயாச்சு. இப்போ ஒரு நாள் அப்பா வந்தார். எங்கள் இந்த பெண் திருமணம் பண்ணி கொடுத்த வீட்டுக்கு அப்பா வரார். ஒரு கடத்தெருவுக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிட்றாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொண்ணு என்ன தெரியுமா சொல்லுவோம், இருங்க ஒரு நிமிஷம் அவர்கிட்ட கேட்டுட்டு வர. என்னது எங்கோட வர்றதுக்கு அவர்கிட்ட கேட்கணுமா நீ அப்படின்னு கோபம் வருமா இல்லையா? கோபம் வரும். இருந்தாலும் பொண்ணு பார்த்தீங்களா எவ்வளோ நம்ம பொண்ணா இது அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்குவார். வெளியே என்ன சொல்லுவார், எங்கூட வரக்கு அவர்கிட்ட போன் கேட்டு தான் வருவியா நீ அப்படிம்பார். இல்லைங்கப்பா அவர் வந்துட்டுங்கப்பா, அவர்கிட்ட சொல்லிட்டு வரேன்ப்பா. இப்படி அப்பாவாக இருந்தாலும் அம்மாவாக இருந்தாலும் அவர்கிட்ட எல்லாம் அவரை சார்ந்து அப்படின்னு தன் பெண் தன்னை மறந்து தன்னை முழுக்க அவரிடத்திலே ஒப்புவித்து கொள்ளுதல். இப்போ தன்னை பற்றி நினைப்பே இல்லாமல் அவரை பற்றி நினைப்பிலே இருப்பது. அவர் பணிக்கு போனார், சாப்பிட்டுப்பாரா, தூங்கியிருப்பாரா, வந்துடுவாரா, வந்து இப்படியே இது மாதிரி தான் ஒரு பெண்ணினுடைய உணர்வு நிற்கும். அதைத்தான் அப்பர் சாமி பாடினார். இதை பூரா அந்த பாட்டை சொன்னார். முன்னை அவன்தன் நாமம் கேட்டால், மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டால், பின்னை அவன்தன் ஆரூர் கேட்டால், பெயர்த்து அவனுக்கே பிச்சியான. அவன் பைத்தியம் ஆயிடுச்சு அன்பு காரணமாக. பெற்றோர்களை அன்னைக்கே விட்டாச்சு. அன்னையும் அத்தனையும் அன்றே நீத்தார். அகன்றால் அகலிடத்தார் ஆச்சாரத்தை. இதுவரைக்கும் தான் பின்பற்றி வந்த பழக்கங்கள் வழக்கங்கள் எல்லாம் திருமணத்துக்கு அப்புறம் நேர் மாற மாறிப்போச்சு.
ஏன் போன இடத்தை பொறுத்து மாறும், அதுதான் நிலை. எனவே மாற்றம் ஏற்பட்டது. அகன்றால் அகலிடத்தார் ஆச்சாரத்தை. இப்போ என்ன ஆச்சு? தன்னை பற்றி நினைப்பு முழுக்க போயிருச்சு. அவரை பற்றியே நினைத்து கொண்டு இருப்பதனால தன்னை மறந்தால், தன் நாமம் கெட்டால், அவருக்குன்னு ஒரு பேர் இருந்து அந்த பேர்லாம் போயிடுச்சு. அவரை சொல்லி சொல்லி அவர் வீட்டுக்காரம்மா அவர் வீட்டுக்காரம்மான்னு சொல்கிற இடத்துக்கு வந்தாச்சு. இப்படிப்பட்ட அன்பில் அவள் தன்னை மறந்து அந்த வாழ்க்கையில் தலைவன் தாழ் தலைப்பட்டு விட்டாள் அப்படின்னு திருநாவுக்கரசர் சொல்கிறார். நமக்கு என்ன தோணும், ஏங்க இது அகத்துறை பாட்டாச்சே, இது சங்க இலக்கியம் போன்ற நூலில் காட்ட வேண்டிய காட்சியை தேவாரத்தில் ஏங்க கொண்டாந்து வச்சாங்க இந்த பாட்டை, அது அப்பர் சாமி பாடியிருக்கிறாரு அப்படின்னு கேட்டால் நம்மளை நினச்சி பாடினார். நாம் முத முத என்ன கேட்டிருப்போம்? ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய், ஓம். அது என்னங்க நமச்சிவாய் நமச்சிவாயங்கிறீங்களே அப்படின்னா என்ன? முதல்ல நாமம் கேட்டோம், அதுக்கப்புறம் அவருடைய வண்ணம் கேட்டோம். அவர் யார், எங்கே இருக்கார்? இந்த அவிநாசியில் இருக்கிறாரு, முருகன் பூண்டியில் இருக்கிறாரு, தில்லையில் இருக்கிறாரு, அண்ணாமலையில் இருக்கிறார், இப்படி எங்கெங்கெல்லாம் இருக்கிறாருன்னு கேட்டோம். அப்போ நாமம் கேட்டோம், வண்ணம் கேட்டோம், ஆரூர் கேட்டோம். இதெல்லாம் கேட்டோடனே அவரை பற்றி நமசிவாயன்னு சொன்னால் ஒரு மகிழ்ச்சி இல்லைங்களா? ஆரூர்னு கேட்டால் மகிழ்ச்சி. ஏன் ஊரை கேட்கும்போது அவிநாசின்னா நமக்கு என்ன ஞாபகம் வரும்? அவிநாசி அப்போ தான் ஞாபகத்துக்கு வருவார். யாரோ ஒருத்தவங்க முருகன் முடின்னு சொன்னால் ஆகா முருகநாத பெருமானே அப்படின்னா அவங்கவுங்களுக்கு எதை சார்ந்திருக்காங்களோ அந்த ஞாபகம் வரும். நமக்கு என்ன, நம்ம பக்திக்குள்ளே இருப்பதுனால நமக்கு என்ன தோன்றும் அப்படின்னா அதுதான் தோன்றும். இப்போ காஞ்சிபுரம் தோன்றும்னு சொன்னால் என்ன தோணும்? பட்டு புடவை எடுத்து உங்களுக்கெல்லாம் கடை ஞாபகத்துக்கு வரும். அன்பருக்கெல்லாம் ஏகாம்பரநாதர் ஏலவார் குழலி அம்மையும் ஞாபகத்துக்கு வரும். ஆகா அந்த அம்மா கம்பை ஆற்றின் கரையில் பூசை பண்ண கோயிலாச்சி ஐயா. அப்போ நான் காஞ்சிபுரத்தை தான் சொன்னேன். அவங்கவுங்களுக்கு ஒன்று தோணி இருக்குமா இல்லையா? இந்த கடையில் போய் வெடி வெடின்னு நான் நின்றுருந்து எனக்கு தானே தெரியும் ஒரு புடவை எடுக்கிறதுக்கு அப்படின்னு தோணும். அது அவங்க பாடு. நமக்கு காஞ்சிபுரம்னா ஏலவார் குழலி அம்மையுடனாகிய ஏகாம்பரநாதர் அப்படி அந்த பெயரை சொன்னால் ஏதோ ஒன்று தோணுது இல்லையா? அது தோணணும். யார்? அவரவருக்கு தோணும். அது மாதிரி இங்கே ஆரூர் கேட்டு அப்போ இறைவன் பேர் வண்ணம் ஊரெல்லாம் கேட்டாச்சு. இப்போ நமக்கான பழக்க வழக்கங்கள்லாம் மாறுது. ஏன் 4 மணி வரைக்கும் என்றைக்காவது எந்திரிச்சு பழக்கம் இருக்குதா என்ன? 8 மணிக்கு தான் எந்திரிப்போம். ஆனால் மார்கழி மாதம் 4 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு திருவெம்பாவை பாட போகிறேன் அப்படின்னா, யோ நீ அது என்னையா ஆச்சு உனக்கு, அதை ஏன் கேட்குறீங்க? மார்கழி மாதத்தில் ஐயோ குளிருமேயா, அதெல்லாம் நேற்று வரைக்கும் தான். இப்போல்லாம் எந்திரிச்சு நேரமே எந்திரிச்சு போய் குளிச்சுட்டு அப்படியே அங்கே போய் திருவெம்பாவை பாடினா எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. அப்படி பழக்கம் மாறுச்சு. அப்புறம் திருநீரை இப்படின்னு துளியூண்டு வச்சோம், நெத்தி நிறைய இப்போ பூசியாச்சு, பழக்கம் மாறிடுச்சு. இப்படி ஒன்றொன்றாக மாறியது. இப்போ நமக்கு என்னங்கிறது மறந்து போச்சு. இன்னைக்கு பிரதோஷமாமே இன்னைக்கு பௌர்ணமியாமே, இன்னைக்கு நாயனார் குரு பூஜை தெரியுமா உங்களுக்கு? இப்படி நம்ம பற்றி நினைப்புகள்லாம் போய் இறைவனை பற்றி நினைப்பாகவே இந்த உயிருக்கு மாறுகிறது. அதைத்தான் அந்த பாட்டில் சொன்னார். எனவே ஒரு உயிர் முதல்ல நாமம் கேட்கும், வண்ணம் கேட்கும், அவன் ஆரூர் கேட்கும். இதெல்லாம் கேட்டுனா அவன் மீது அன்பு பிறக்கும். அந்த அன்பு காரணமாக தன்பால் இருந்த பழக்க வழக்கங்கள் மாற்றம் பெற்றுவிடும். அப்படி மாறுகிற பொழுது உயர்ந்த பழக்கத்துக்கு ஆட்பட்டு விடும். தனக்கு ஒரு பெயர் வச்சிருப்பாங்க, அந்த பெயர் காணாமல் போய் சிவனடியார் என்கிற பெயர் வந்துருச்சு. இப்போ நம்ம பேர் கெட்டு போச்சு இல்லை? அப்பா அம்மா பார்த்து கடாயை வெட்டி காது ஊற்றி பேர் வச்சாங்க. நல்லா ஒரு பேராக பார்த்து இந்த பேர் தான். இப்போ என்ன கூப்பிட்றாங்க, அந்த சிவனடியார் வந்துட்டாராப்பா அப்படிங்கிறாங்களா இல்லையா? ஐயோ, அவர் சில பேர் அந்த நமச்சிவாயம் வந்துருச்சா அப்படிம்பாங்க. ஏன் எப்போ பார்த்தாலும் நமச்சிவாயம் நமச்சிவாயன் இருக்கிறாங்கப்பா, அந்த நமச்சிவாயம் வந்துருச்சா, சிவனடியார் வந்துட்டாரான்னு கேட்குறமா இல்லையா? அப்போ எவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. இப்போ அப்படி கேட்கும் போது தான் நீங்கள் நினைக்கணும், ஆஹா சாமி என்னை உன் பட்டியலில் சேர்த்திட்ட போல இருக்கு, சிவனடியார் பட்டியலில் நம்மளையும் சாமி சேர்த்திட்டார். இல்லைன்னா நம்ம பேரை வச்சு வச்சு கூப்பிட்டா இன்னும் பக்குவம் ஆகலை போல இருக்குதே, அப்போ நம்மளை சிவனடியார் பட்டியலை சேர்த்திட்டார். எனவே தன்னை மறந்தால் தன் நாமம் கெட்டால் தலைப்பட்டார் நங்கை தலைவன் தாள். அந்த வரிதாங்க இங்கே. நம் குல தலைமை விட்டான். அப்போ என்ன அர்த்தம்? தான் வேடன் என்பதை மறந்துட்டாரு, வேடர் கூட்டத்தின் தலைவர் என்பதையும் அவர் மறந்துட்டாருப்பா. அது மட்டும் இல்லை, அந்த அடுத்த சொல் நலப்பட்டான் தேவர்க்கு. இப்ப நம்ம சில பேர் சொல்லுவோமா இல்லையா, நம்மளை விட்டுட்டு போறான் நல்லா இருப்பான் அவன் அப்படிதாங்க நினைப்போம். எங்கோட இருந்த வரைக்கும் எப்படி இருந்தான் தெரியுமா, என்ன விட்டு போனான் நல்லா இருப்பான் அவன் அப்படி. இங்கே அப்படி இல்லை, நம்மகிட்ட விட்டு போகிறாரு, ரொம்ப நல்லா இருக்கார். ஏன் நல்லா இருக்க போறார். நலப்பட்டான் தேவர்க்கு என்றான். அந்த நலம் எது? கறந்தவால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல, சரிங்களா? அது போல கசிந்த அன்பாகி கலந்து அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலம். அந்த நலம் அவருக்கு வந்துருச்சு. இந்த நலம் எதுன்னு கேட்டா கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலம். நேற்று வரைக்கும் அழுகாதவர் இப்ப தேம்பி தேம்பி இல்லவா அழுதுட்டு நிற்கிறார். ஐயோ இந்த சாமியை கட்டி பிடிச்சி அவர் அழுது அழுகு இருக்குதே, என்னத்தை சொல்வது. அப்ப ஏன் அன்பு வயப்பட்டுட்டாரு, கண்ணில் தண்ணி நிற்க மாட்டேங்குது. எனவே இப்ப நலப்பட்டு விட்டார். எனவே நம் குலத்தின் தலைமையை விட்டு விட்டார், நலப்பட்டு விட்டார் தேவர்க்கு. அப்பர் தேவாரத்தினுடைய கடைசி வரியை ஒத்த வரியை சேர்க்கிற கொடுத்துட்டார். மீதியை அதை வச்சு தான் நம்ம விளங்கி கொள்ளணும். அதனால நம் குல தலைமை விட்டான் நலப்பட்டான் தேவர்க்கு என்றான். இதை கேட்டவுடனே நான் ரெண்டு பேர்த்துல சொல்பவன் நாகன், கேட்கிறவன் காடன். இப்போ அவனுக்கு தவிக்கிறான், இவன் சொல்றதெல்லாம் உண்மையா தலைவரே, ஏன் இவர் சொல்றது உண்மையா அப்படின்னா பதி போல் கேட்குறான்.